ஹே காய்ஸ், இன்னைக்கு வீடியோல upcoming mobiles, அதாவது செப்டம்பர் மாதம் என்னென்ன மொபைல்ஸ்லாம் லான்ச் ஆக காத்திருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். இங்க லான்ச் செப்டம்பர் மாதம் கலக்க போகுது. அந்த மாதிரியான தாறுமாறான மொபைல்ஸ் எல்லாம் செப்டம்பர் மாதம் தான் வரப்போகுது. குறிப்பாக செப்டம்பர் அப்படின்னாலே ஐஃபோனுக்கான மாதம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஐஃபோனுக்கான லான்ச்சும் இருக்கு, இது தவிர நிறைய நல்ல மொபைல் லான்ச்சும் இருக்கு. ஸோ அப்படி என்னென்ன மொபைல்லாம் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதம் பிக் பில்லியன் டே சேல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது இந்த வருஷத்தோட மெகா சேலா இருக்கும். அமேசானுக்கும் பிளிப்கார்ட்டுக்கும் ரெண்டு பேருக்குமே மெகா சேலா இருக்கும். ஸோ இதனால எக்கச்சக்கமான ஆஃபர்ஸை கொண்டு வருவாங்க. அதுக்காக அவங்களோட மொபைல் பிராண்ட்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு அவங்க மொபைல்ஸை லான்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ செப்டம்பர் நிறைய மொபைல்ஸை நம்ம எதிர்பார்ப்போம். ஒருவேளை இந்த ஆஃபர் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ லிங்க் ஐ பட்டன்ல இருக்கு, நம்மளோட டெலிகிராம் சேனலும் இருக்கு, லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. ரெகுலரா வர டெய்லி அப்டேட்ஸ், அது போக புது புது மொபைல்ஸ்க்கு வர ஆஃபர், ஒரு ஒரு மொபைல் புதுசாக லான்ச் லான்ச் ஆகுதுன்னா அது என்ன டேட்ல சேல் ஆகும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் டக்கு டக்குன்னு நான் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ செக் பண்ணி பாருங்க. இப்போ ஐஃபோன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஐஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்ஸ்டீன் சீரிஸை வர பத்தாம் தேதி லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுல எப்பவும் எதிர்பார்த்த மாதிரியான ஐஃபோனோட அந்த sixteen, sixteen pro, sixteen plus, sixteen max அப்படின்ற நாலு வேரியன்ட் புது கலர்ல சின்னதா கேமரா கட் அவுட்ல சேஞ்சோட கேமரால ஒரு குட்டி அப்கிரேடோட நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸோட வரலாம். இதை தவிர பெருசா எதுவும் வருது அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் லீக்ஸ் இல்லைங்க. ஸோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர பத்தாம் தேதி வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்னும் அஃபிஷியல் டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வரல. ஸோ அதிகபட்சமா பத்தாம் தேதி லான்ச் ஆகுங்க. அடுத்து சாம்சங்கோட ஃபிளாக்ஷிப், அதாவது ஃபிளாக்ஷிப் அவங்களோட பட்ஜெட் ஃபிளாக்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். இது சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ ஏற்கனவே குளோபல்லாம் சர்டிஃபிகேஷன் வாங்கிருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நமக்கு டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸினோஸோட டூ ஃபோர் டபுள் ஜீரோ அப்படின்ற ப்ராசர், ஆனால் வந்து கொஞ்சம் டோன் டவுன் என்ன பண்ண வெர்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது தவிர ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஒரு நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, ஒயர்லெஸ் சார்ஜிங் இதெல்லாம் கொடுத்து இந்த மொபைல் எட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. ஸோ நான் எதிர்பார்க்கறது செப்டம்பர் ரெண்டாவது அல்லது மூணாவது வாரத்தில் இந்த மொபைலோட லான்ச் இருக்கு, அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர் ஆரம்பத்தில் இதனோட லான்ச் டேட் என்னவா இருக்கும் அப்படின்றது தெரிய வந்துருங்க. அடுத்து மோட்டோவோட எட்ஜ் ஃபிஃப்டி நியோ, இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர இருபத்தி ஒன்பதாம் தேதி லான்ச் ஆக போகுது அப்படின்றத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மொபைல் இப்போ சமீபமாக ரொம்பவே ட்ரெண்டிங்காக எல்லா கம்பெனியும் லான்ச் பண்ணிட்டு இருக்க அதே ப்ராசர் தான். எக்ஸினோஸோட செவன் த்ரீ டபுள் ஜீரோ அப்படின்ற ப்ராசரோட வரப்போகுது. இது சொல்ற அளவுக்கான பெருசா எதுவுமே இல்லை. கூடவே ஒரு ஐம்பது எம்பிக்கான கேமரா, ஒரு ஐயாயிரம் M A H battery, sixty sixty eight வாட்கான fast charging support, one twenty hertz OLED display, இந்த மாதிரியான ஒரு மொபைலாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இது தவிர அடுத்து வர்றது ஒரு ஃபோல்டபுள் ஃபோன், ஒரு பட்ஜெட் ஃபோல்டபுள் ஃபோன் சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்னா இது வந்து டெக்னோவோட Tecno Phantom V fold two, V flip two அப்படின்ற ரெண்டு மாடலும் வரப்போகுது அப்படின்றது லீக்ஸ். ஆல்மோஸ்ட் இது எப்படி இருக்கும், என்ன டீட்டெயில் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணிட்டாங்க. ஸ்பெக் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. இது வந்து six point nine inches display இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து Dimensity eight zero two zero அப்படின்ற ப்ராசர், அறுபத்தி நாலு எம்பி கேமரா, ஃப்ரண்ட் கேமரா முப்பத்தி ரெண்டு எம்பி கேமரா கொடுக்க போறாங்க. அதே மாதிரி பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் எம்ஏஹெச் இருக்கும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஃபோல்ட் ஃபிளிப் ரெண்டுமே லான்ச் ஆக போகுது அப்படின்றதான் லீக். இது கூடவே இன்ஃபினிக்ஸ் வேற, இன்ஃபினிக்ஸும் அவங்களோட முதல் ஃபோல்டை இந்த செப்டம்பர்ல லான்ச் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் லீக்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்க வந்து ஒரு ஃபோல்டபுள் ஃபேன் ஃபோன் வேணும், ஆனால் எனக்கு வந்து என்ன கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்லப்பா அப்படின்லாம் சொல்றீங்கன்னா இந்த ஃபோன் நல்லாவே இருக்கும், ட்ரை பண்ணலாம். ஆனால் என்ன, வாங்கினதுக்கப்புறம் வாரண்டி சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்து கன்ஃபார்ம் ஆயிருக்க மொபைல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரியல்மியோட தேர்ட்டீன் சீரிஸ் வரப்போகுது. இந்த தேர்ட்டீன் தேர்ட்டீன் பிளஸ் அப்படின்ற ரெண்டு மாடல் வரும் அப்படின்றது லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஸ்பெக்ஸை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து Dimensity seven three double zero அப்படின்ற ப்ராசரோட தான் வரப்போறோம்னு. ஆனால் இது வந்து கொஞ்சம் ஓவர் கிளாக் பண்ண வெர்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இது தவிர ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்ல வந்து எப்போ மாதிரி ஒரு பதினாறு எம்பி கேமரா, இந்த மாதிரியான செட்டப்போட முன்னாடி சொன்ன மாதிரி இருபத்தொன்பதாம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்றது லீக்ஸ். நான் எதிர்பார்க்குற பிரைசிங் ஒரு பதினேழாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபாய் உள்ளதான் எட்டு வருவாங்க அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். வர இருபத்தொன்பதாம் தேதி இது லான்ச் ஆகுது. இதே வரிசையில அடுத்த மாசம் செப்டம்பர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மொபைலை ரீபிராண்ட் பண்ணி ரியல்மியோட நாசோ செவன்டி டர்போ ஆ டர்போ அப்படின்ற மாதிரி ஒரு மொபைல் லான்ச் ஆகுது. பேரை வச்சு இவ்வளோ பெருசாக வச்சு கொள்றாங்க, ஏன்டா இப்படி பண்றீங்க? சரி, டர்போ அப்படின்ற ஒரு வேரியன்ட் லான்ச் ஆகுது. அது வந்து ரியல்மியோட தேர்ட்டீன் அல்லது தேர்ட்டீன் பிளஸ் ரீபிராண்ட் பண்ணி எட்டு வருவாங்க, சரிங்களா? இதுவும் செப்டம்பர்ல லான்ச் இருக்கலாம். கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டாவது அல்லது மூணாவது வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதியே ஒரு லான்ச் இருக்க போகுது. அது வந்து ஒரு ஒரு ரீபிராண்டட் மொபைல். ரியல்மி இல்லை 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 விவோவோட விவோ டி த்ரீ ப்ரோ ஒரே ரீபிராண்ட் பண்ணி ரீபிராண்ட் பண்ணி ரியல்மின்னு வாயில ஆரம்பிச்சிட்டு விவோவோட விவோ டி த்ரீ ப்ரோ இது வந்து சமீபமாக லான்ச் ஆன ஐக்யூவோட ஜி நைன் எஸ் ப்ரோ இந்த மொபைலை ரீபிராண்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஸோ ஸ்பெக்ஸ் டிசைன் எல்லாமே சேமாக இருக்க போகுது, விலையும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு விவோவில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி லான்ச் ஆகுது. அடுத்த மாதம் லான்ச் ஆக போகிற இன்னொரு விவோ மொபைலும் இருக்கு. விவோவோட விவோ வி ஃபார்ட்டி இ அல்லது வி ஃபார்ட்டி லைட் இந்த மொபைலுமே செப்டம்பர்ல லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு ஆஃப்லைன் ஃபோக்கஸ்டாக வரப்போகிற மொபைலுங்க. அதனால ரொம்ப நாள் நல்லா இருக்காது, கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் எட்டு வருவாங்க. ஆனால் வந்து வெளியே பார்க்கறதுக்கு மொபைல் தாறுமாறாக இருக்கும். ஒரு கர்வ் டிஸ்பிளே இருக்கும், ஸ்லிம்மான டிசைனில் இருக்கும், கேமரா எப்படியும் அந்த ஐம்பது எம்பி கேமராவை கொடுத்துருவாங்க, ப்ராசர் மட்டும் கம்மி பண்ணிடுவாங்க. அது மாதிரி ப்ரொடெக்ஷன் பெருசாக எதுவும் இருக்காது. அப்படி கொடுத்தாலும் ஸ்காட் சென்சேஷன் கிளாஸ் அப்படின்னு அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுற கிளாஸை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மொபைலும் செப்டம்பர்ல லான்ச் ஆக போகுது. இது வந்து ரெண்டாவது வாரம் வரும், செப்டம்பரோட ரெண்டாவது வாரத்தில் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அடுத்து ரெட்மி இந்தியாவில் லான்ச் ஆகுமான்னு தெரியல, ஆனால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் சைனால லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. ரெட்மியோட நோட் சீரியஸ், ரெட்மியோட fourteen, fourteen pro, fourteen pro plus இந்த மாடல் சைனா லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சைனால எல்லா சர்டிஃபிகேஷனும் முடிச்சிட்டாங்க, லீக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, ஸ்பெக்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால செப்டம்பர்ல இந்த மொபைல் சைனா லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில் வந்து அக்டோபர் நவம்பருக்குள்ள லான்ச் ஆயிரும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ் வந்து இந்த டைம் ஓலட் டிஸ்பிளே கொடுக்குற மாதிரி தெரியுது. One twenty hertz OLED display. Processor வந்து ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் த்ரீ இருக்கும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. இங்க பேட்டரி ஐயாயிரம் அல்லது ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்சோட பேட்டரி இருக்கும் போது ஃபாஸ்ட் சார்ஜிங் அதிகமாகுது. தொண்ணூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைல் இருக்கும். கேமரா சொல்ல வேண்டாம், எப்போ மாதிரி அந்த ஐம்பது எம்பிக்கான செட்டப்பை கொடுத்துட்டு ஃப்ரண்ட்ல ஒரு பதினாறு எம்பி செட்டப் தான் கொடுப்பாங்க.
ஸோ பார்க்கலாம். இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டு அல்லது மூணாவது வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக மூணாவது வாரத்தில் இருக்கும். நான் tech நியூஸ்ல டேட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஷேர் பண்றேன். இது தவிர கன்ஃபார்ம் இல்லாத ஒரு சில மொபைல்ஸ் இருக்கு, வந்தாலும் வரும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஐக்யூவோட நியோ நைன் எஸ் ப்ரோ அப்படின்ற மாடல். இது வந்து ஒரு ப்ரோ வெர்ஷன் தான். மீடியாடெக்கோட Dimensity nine three double zero plus அப்படின்ற ப்ராசரோட வரப்போகுது. இது வந்து சைனால லான்ச் ஆகலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நியோ சீரியஸ் அப்படின்றனால முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள விலை இருக்குங்க. அதே மாதிரி ஒன் பிளஸ்லேருந்து ஒன் பிளஸ் தேர்ட்டின் ஆர், அதாவது ஏற்கனவே சைனால ஒன் பிளஸோட ஏ த்ரீ ப்ரோன்னு லான்ச் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, கிளிசர் பேட்டரி அப்படின்ற ஒரு புது புது டெக்னாலஜிலாம் வந்துச்சுல, அந்த மொபைல் தான். அந்த மொபைல இந்தியாவுக்கு வந்து எப்பவுமே ஏ சீரியஸை ஆர் சீரியஸாக தான் இந்தியாவுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ ஒன் பிளஸோட தேர்ட்டின் ஆர் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது லான்ச் ஆகி ரொம்ப நாள் ஆச்சா, இன்னுமா லான்ச் பண்ணாமல் இருக்க போறாங்க, ஆஃபர்ஸ் வேற வருது, அதனால லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது தவிர ஹானர் ஹானர் வந்து கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கு. ஹானரோட ஹானர் டூ ஹண்ட்ரட் சீரீஸ்ல ஹானர் டூ ஹண்ட்ரட் லைட் அப்படின்ற மாதிரியான ஒரு மொபைல். அது லைட்டுன்னு வரலாம், எஸ்ன்னு வரலாம், எப்படினாலும் வரலாம். ஒரு லைட்டர் வெர்ஷன், சரிங்களா? அதுவும் இந்தியாவில் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாமே செப்டம்பர்ல லான்ச் ஆக போற மொபைல்ஸா இருக்கு. ஒருவேளை இதை தவிர வேற ஏதாவது மொபைல் பத்தி தெரியுது அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த மொபைலோட லான்ச் டேட் தெரியுது அப்படின்னு அப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா உடனே வந்து உங்களுக்கு வந்து நம்மளோட tech அப்டேட்ஸ்ல ஷேர் பண்ணிடுறேன். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒருவேளை நீங்க ஏதாவது புது மொபைல் தேடிட்டு இருந்தீங்கன்னா best mobile under twenty thousand fifty thousand இந்த இடத்துல இருக்கு. கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.